மகாநதியில் இப்போ சாரதாவை பார்க்குறதுக்கு தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். எந்த ஒரு பெண்ணுக்கும் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரக்கூடாது. புருஷன் செத்ததுக்கு அப்புறமா இன்னொரு ஃபேமிலி இருக்கிறது அப்படிங்கிறதுலாம் ரொம்ப பெரிய கொடுமையான விஷயம். இப்போது அந்த ஃபேமிலி வந்து போனதுக்கப்புறமா சாரதா வந்து ரொம்ப திட்டுறாங்க போயிட்டு பாட்டியை, என்ன லட்சணத்தில் புள்ள வளர்த்துருக்கீங்க, இப்படிலாம் வந்து துரோகம் பண்ணனால தான் பட்டுன்னு புள்ள வந்து செத்து போயிட்டான் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிடுறாங்க. சந்தானத்தோட ஃபோட்டோ வந்து கீழே பிடிச்சி தள்ளுறாங்க. எல்லாரும் வந்து ஏன் இப்படி பண்ணுறமா அப்படின்னோடனே, என்னால் தாங்க முடியல, இப்போ தானே தெரியுது 5 வருஷத்துக்கு ஒருக்க வந்துட்டு போயிட்டு அங்கே 5 வருஷம் வாழ்ந்துட்டு இங்கே ஒரு மாதம் வந்து இந்த மாதிரி போய் சொல்லியிருக்காரு, எவ்வளோ போய் சொல்லியிருக்காரு, அங்கே பொம்பளைங்க இருக்க முடியாது, நீ வர முடியாதுன்னு சொல்லியிருக்காரு, காசு இல்லாதனால டிக்கெட் போட்டு வர முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அங்கே ஒரு குடும்பத்தையும் வச்சு மெயின்டைன் பண்ணியிருக்காரு. அப்போ சந்தானத்துக்கு 2 பொண்டாட்டியில் நான் ஒரு பொண்டாட்டியான்னு அடிச்சுட்டு அழுறாங்க. இந்த பாலையாவது குடிமா அப்படின்ட்டு பொண்ணுங்கள்லாம் வந்து கொடுத்தா கூட எனக்கு பாலெல்லாம் வேண்டாம், எதுவும் வேண்டாம், சாப்பிடாம இருந்து கொஞ்ச நேரம் அப்படி மயங்கி விழுந்தா கூட இந்த ஞாபகம் எனக்கு போகுதான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லும் போது அது வலியோட உச்சத்தை காட்டுது. பாவமாக இருக்குது. காவேரி வந்து அவங்க முன்னாடி அழுகாமல் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருந்துட்டு அதுக்கப்புறமா போயிட்டு தனியாக உட்காந்து அழறாங்க. அழுததுக்கப்புறமா என் அப்பா இந்த மாதிரி பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது விஜய் வந்து உட்காந்து சொல்கிறாரு, இங்கே பாரு காவேரி, என்ன மாதிரி சுச்சுவேஷன் அப்படின்னு தெரியல, அவர் இப்போ உயிரோடு இல்லை, இருந்தால் நீ பண்ணது தப்பு, என்ன மாதிரி சூழ்நிலை இப்படி பண்ண அப்படின்னு கேட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னதான் விஜய் ஆறுதலாக பேசினா கூட காவேரி வந்து என்ன சுச்சுவேஷனாக இருந்தாலும் எப்படி ஒரு துரோகத்தை என் அம்மாவுக்கு எப்படி பண்ணாங்க, என் அம்மா வந்து அந்த 5 வருஷமும் என் அப்பாவை பற்றி டெய்லி நினச்சிட்டே இருப்பாங்க, சாப்பிட்டாரான்னு தெரியல, அதுவும் முடியல அப்படின்னா நான் இங்கே கஷாயம் வச்சு கொடுத்துருப்பேன், மாத்திரை கொடுத்துருப்பேன்னு புலம்பிட்டே இருப்பாங்க. அவங்க காலையிலே ஆனால் எங்களை பார்க்குறது, சாயந்தரம் ஆனால் எங்கள் அப்பாட்ட இருந்து ஒரு ஃபோன் கால் வராதா அப்படின்னு உட்காந்துருக்கிறது. இப்படி தான் எங்களை வந்து வளர்த்தாங்க. 5 வருஷம் வெயிட் பண்ணி எங்கள் அப்பா வர ஒரு மாதத்துக்காக அந்த மாதிரி ஒரு பொண்டாட்டியாக இருந்த எங்கள் அம்மாவுக்கு இவ்வளோ பெரிய துரோகம் பண்ண எப்படி மனசு வந்தது? இவ்வளோ நாளாக எங்கள் அப்பா தான் பெரிய ஹீரோன்னு நினச்சிட்டு இருந்தேன், நான் மட்டும் இல்லை 4 பேரும் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் நேற்று ஒரே ராத்திரியில் எல்லாமே போயிடுச்சு, என் மனசுலேருந்து அப்படியே இறங்கிட்டாரு என்னோட அப்பா. பாரு என்ன மாதிரியே இன்னொரு ஃபேமிலி இன்னொரு பிள்ளைங்கள்லாம் இருக்குல்ல அவருக்கு, நினைக்கவே எப்படி இருக்கு பாருங்க விஜய் அப்படின்னு அழறாங்க. ஸோ விடு காவேரி, அவர்கிட்ட கேட்டால் தானே தெரியும், ஆனால் அவர் தான் இப்போ இல்லையே அப்படின்னு கேட்டால் மட்டும் எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் இந்த மாதிரி பண்ண முடியுமா, ஏன் விஜய் இந்த மாதிரி சூழ்நிலையாக இருந்தால் நீங்கள் இந்த மாதிரி எனக்கு துரோகம் பண்ணிடுவீங்களா அப்படின்னோடனே, எல்லா ஆம்பளைங்களும் அந்த மாதிரி கிடையாது, நீ வந்து ஜட்ஜ் பண்ணாத, கண்டிப்பாக நான் அந்த மாதிரி கிடையாது காவேரி அப்படின்னோடனே, என் மேலே எனக்கு வந்து இந்த மாதிரி பண்ண மாட்டேங்கல்ல அப்படின்னா கண்டிப்பாக உனக்கு நான் அந்த துரோகத்தை பண்ண மாட்டேன் அப்படின்ட்டு ரொம்ப ப்ராமிஸ் பண்ண மாதிரி விஜய் வந்து பேசுகிறாரு. அது வந்து காவேரிக்கு ஒரு தெம்பை கொடுத்த மாதிரி இருக்குது. இருந்தாலும் என்னோடய அம்மா ரொம்ப பாவம் அப்படின்னு கதறி அழுறாங்க. ஸோ அப்கமிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு ஃபேமிலி இருந்த விஷயம் பசுபதி கூட தெரிஞ்சிருக்கலாம். அந்த ஃபேமிலிக்கு கரெக்டான டைமில் தூண்டி விட்டதுமே பசுபதியாக தான் இருந்திருக்கும், வீடு வைக்க போகிறாங்க பா அப்படின்னு சொன்ன விஷயம். இதையுமே எதிர்கொண்டு எப்படி இந்த ஒரு வீட்டை காவேரி பேரில் மாற்ற போகிறாங்க, என்ன நடக்க போகுது, சாரதா மேற்கொண்டு இதை பற்றின முடிவு என்ன எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஒரு ட்விஸ்ட் பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட் அப்படின்னு தான் சொல்லணும். பசுபதிக்கு இன்னொரு அடியுமே இருக்குது. காவேரியை வந்து மோத வந்தது பசுபதி தான் அப்படிங்கிற விஷயம் தெரியும் இல்லையா விஜய்க்கு, பட் யாருக்குமே தெரியாது. ஸோ அந்த ஒரு விஷயமுமே இருக்குது. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதையும் பார்க்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.